ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் 156வது பாடல் பழனியை தரிசிக்க வேண்டி பாடியது. அகல்வினை உட்சா சட்சமயிகலொடு வெட்காதற்கிடும் அறிவிலி வித்தாரத்தனம் அவிகாரம். அகல் கமல் கஸ்தூரித்தனி அணிமிசை கைக்கா சுக்கல வருள்பவர் நட்பே கொட்புறும் ஒரு போதன். பகலிரவில் போதில் பணி பணியற விற்றாரெட்டிய பரமமய ஜோதி சிவமயமாம் நின் பழனிதனில் போய் பொற்பவ வினை வில கதை வெற்றி குரவு பயில் நற்றால் பற்றுவது ஒரு நாளே. புகலிவனப்பேரப்புகழ் மதுரை மண் வெப்பாரத்திகள் பொடி கொடி பொற்பாய் சுற்றிகள் கழு ஏற பொருத சமத்தா குத்திர துரக முகக்கோதை கிடை புலவரில் நக்கீரக்குதவிய வேலா. இகழ்படு நெட்டூர் பொட்டழ இளநகை இட்டே சுட்டருள் எழுபுவி துய்த்தார் மைத்துனர் மதலாய்வென் திடலர முப்பால் செப்பிய கவிதையின் மிக்காரத்தினை எழுதவனத்தே எற்றிய பெருமாளே. பழனிதனில் போய் உற்பவ வினைவில தலை வெற்றி குரவு பயில் நற்றால் பற்றுவது ஒரு நாளே. இடலர முப்பால் செப்பிய கவிதையின் மிக்காரத்தினை எழுதிவனத்தே எற்றிய பெருமாளே பெருமாளே பெருமாளே. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். சீர்காழி நகர் பெருமைப்படவும், சரணடைந்த கூன்பாண்டியனுடைய வெப்பு நோய் நீங்கவும், சமணர்கள் கழுவில் ஏறவும் சிறந்த திருநீற்றினைக் கொண்டு வாதிட்ட சமர்த்தரே, வஞ்சனை உடைய கற்கிமுகி என்ற பெண் பூதத்தால் துன்புற்ற புலவர்களில் நக்கீரருக்கு உதவி செய்த உபகாரியே, இளநகை புரிந்தே திரிபுரங்களையும் எரித்தவரும் ஏழு உலகங்களை உண்ட திருமாலின் மைத்துனருமாகிய சிவபெருமானுடைய திருக்குமாரரே, மக்களின் துன்பங்கள் அகல வெற்றி பெற்று அறம் பொருள் இன்பம் என்ற மூன்று பால் அடங்கிய திருக்குறளிலும் பெருமையுடைய தேவார பாடல்களை எழுதி நதியில் எதிரேறுமாறு விட்ட பெருமிதம் உடையவரே, வினைகளுக்கு உட்பட்ட ஆறு சமயங்களுடன் அஞ்சாது தடுத்து வாதம் செய்யும் புத்தி இல்லாதவனும் பொருளுக்கு தக்கபடி அன்பு செய்யும் பொது மாதருடைய நட்பினால் சுழலுகின்ற ஒருமதி படைத்த அடியேன் பகலிலும் இரவிலும் உமது திருப்பணியை செய்து எல்லா பற்றுகளையும் விட்டவர்களது மெய் உணர்வினால் கண்ட பரமஸ்வரூபமாய் ஜோதிஸ்வரூபமாய் சிவஸ்வரூபமாய் விளங்கும் தேவரீருடைய பழனியம்பதிக்கு சென்று பிறவி என்ற வினை அகலுமாறு தேன் துளிக்கும் வெற்றி குரா என்னும் மலர்கள் நிரம்பியுள்ள உமது பாத மலரை பற்றுகின்ற நாள் ஒன்று சிறியேனுக்கு கிடைக்க வேண்டும் என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். சதா இறைப்பணி, ஆலயப்பணி, அடியார் பணி, மக்கள் பணி, உயிர்ப்பணி இவற்றை என் கடன் பணி செய்து கிடப்பதே என்று செய்தல் வேண்டும். பழனி திருத்தலத்திற்கு சென்று பக்தியுடன் பணிந்தோர்க்கு பிறவி காரணமாகிய வினைகள் விலகும். இறைவனின் நற்றாள் திருவடி பிறவி நோய்க்கு நல்ல மருந்து என்று உணர வேண்டும். சிவகுமாரா, பழனி ஆண்டவா, உன் திருக்கோவிலுக்கு செல்ல அருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் நம் பிறவிப்பிணி பற்றுகள் நீங்க முருகப்பெருமானின் திருவடிகளை பற்றி இறை பணி செய்து அவன் அருளை பெற முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.